ஹாய், இன்றைக்கி நைட் டிஃபனுக்கு ஒரு மணி நேரத்தில் டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதுக்காக ரேஷன் பச்சரிசி எடுத்து ஒரு 3/4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதையை வந்து நம்ம தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொரணையாக அரைச்சி எடுத்தாச்சு. இனி கடாய் வச்சுக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதையும் கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதையும் கடலைப்பருப்பு பொரிஞ்சதையும் வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வதங்கினா போதுங்க, நல்லா வதங்கக்கூடாது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் நான் ஒரு மூடி தேங்காயாக துருகி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு திருப்பு திருப்புனா போதுங்க. இப்போ இதில் அரைச்சி வச்ச மாவை சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஸ்பீடு வேண்டாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக எடுத்து ஆட்டியிருக்கேன். இது வந்து ஒரு நிமிஷத்தில் கெட்டி ஆகிடும். உப்பு போட்டு ஆட்டியிருக்கிறோம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொலக்கட்டை பிடிச்சி வைக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கை பொறுக்கிற சூடு வரட்டும். அதுக்குள்ள இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரம் தண்ணி காஞ்சிருச்சுங்க. இதுவும் கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. நீ பிடிச்சி வச்சுக்கலாம். அளவாக சின்னதாக இப்படியே எடுத்து சீக்கிரம் வெந்துடும், அப்படியே பிடிச்சிக்கலாம். நீங்கள் உருட்டி பிடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது, அழகாக இருக்கும் பார்க்கறக்கு. ஆனால் வந்து இப்படியே எடுத்து வச்சிங்கன்னா தான் அப்படியே உதிரி உதிரியாக வரும். அப்படியே எடுத்தோன்னே பிடிச்சிங்கன்னா உதிரி உதிரியாக வரும். கொஞ்சமாக எடுத்து அப்படியே இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாங்க.
எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும், மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. வெந்துருச்சுங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது தேங்காய் சட்னி அல்லது வறுத்து நடக்கல சட்னி சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.